Hi friends, welcome to Ahaa's world. இன்றைக்கி வந்துட்டு என்னோடய birthday vlog தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங் கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு அகாடமிக்கு போயிருந்தேன். போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லட்டுவெல்லாம் வாங்கிட்டு கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வெளியே போய் சாப்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். இது வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டோட பேபி. திடீர்னு ரெண்டு பேர் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் போகிற ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு கேக்கெல்லாம் வாங்கி செட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. நாங்கள் வந்துட்டு அழகிய மண்டபத்தில் இருக்கிற லொக்கேஷன் அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட் தான் போயிருந்தோம். அங்கே போய் ரீச் ஆனதுக்கப்புறம் இவங்க உள்ளே வரமாட்டாங்க. ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் போய் ஜூஸ் குடிச்சிட்ருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் சாப்பிட தானே வந்து இப்போ எதுக்கு ஜூஸ் அப்படின்னா, இல்லை ரொம்ப தண்ணி தாகம் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டே இருந்தாங்க. உள்ளே போன உடனே வந்துட்டு எல்லோரும் வந்து எனக்கு விஷ் பண்ணி சாக்லேட் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்படியே ஒரு நிமிஷம் ஃபுல் பிளாங்க். எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். இந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதா ரொம்ப கஷ்டம். நம்ம ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு யோசிச்சு பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. லைஃப்பில் இந்த ஒரு பர்த்டே வந்துட்டு நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. அந்த டே ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. இப்போ வந்துட்டு எனக்கு வந்து கிளாஸ் எல்லாம் முடிச்சு நான் சென்னைக்கு வந்துட்டேன். இருந்தாலுமே வந்துட்டு இவங்களெல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு கிஃப்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கேக்கெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு கொடுத்துருந்தோம். நிறைய பேர் வந்துட்டு நான் போட்டிருந்த ட்ரெஸ் எங்கேருந்து வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் இருக்கா சென்ட் பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தீங்க. இது வந்துட்டு நான் வந்து மார்த்தாண்டத்துலேருந்து ஒரு ஷாப்லேருந்து வாங்கியிருந்தேன். நான் வந்து அகாடமிக்கு போகும்போது எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு போய் வாங்கியிருந்தேன். அந்த கடையோட நேம் கூட எனக்கு கரெக்டாக தெரியலை. ரேட் வந்து 750 சம்திங் தான் வந்துருந்துச்சு. அதனால் வந்துட்டு என்கிட்ட லிங்க் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு நான் வந்து வீட்டுக்கு போகும்போது வந்து கொஞ்சம் லட்டெல்லாம் வாங்கிட்டு பாட்டிக்கு வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்தே வந்து கிஃப்டெல்லாம் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு வாட்ச் தான். இந்த வாட்ச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கலர் வந்து சூப்பராக இருந்துச்சு, லாவெண்டர் கலரில். அப்போவே போட்டு பாட்டிக்கு காமிச்சு கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாருமே சேர்ந்து கொடுத்துருந்தாங்க. இது ரொம்ப பிடிச்சிருந்தனால சென்னைக்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இயரிங், அதுக்கப்புறமா வந்துட்டு இது வந்து என்னோடய அண்ணி வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க இந்த ட்ரெஸ். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னோடய தம்பியும் வந்துட்டு ஒரு கேக் வாங்கிட்டு வந்திருந்தான். அது இன்னுமே வந்து எனக்கு ஸ்பெஷலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை வச்சு கொஞ்சம் ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் வீடியோஸ் எல்லாமே எடுத்திருந்தேன். இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் வந்து ஏற்கனவே பார்த்துருப்பீங்க இந்த வீடியோஸ் எல்லாமே.
அதுக்கப்புறமா கேக் கட் பண்ணிவிட்டேன். ஆதி, அகானா நாங்கள் 3 பேருமே சேர்ந்து வந்து கேக் கட் பண்ணியிருந்தோம். ஆதிக்கு கொடுக்கக்கூடாது, அதனால லைட்டாக அவனுக்கு வாயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாருக்குமே கொடுத்துருந்தேன். ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு அந்த டே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.